ஒரு காலத்தில் மெல்ல காற்றாடும் பைன் காடுகளும் வெள்ளி நீல மேடுகளும் சூழ்ந்த ஒரு அமைதியான கிராமத்தில் அனைவராலும் நேசிக்கப்படும் ஒரு சிறுமி வாழ்ந்து வந்தாள். அவள் எப்போதும் அணிவது சிவந்த ரோஜாக்களைப் போல் மலர்ந்த நிறமுடைய ஒரு குடை துப்பட்டி. அதனை அவளது பாட்டி அன்பும் ஆசிர்வாதமும் கலந்த தையல்களுடன் சிறிய நட்சத்திர எம்ப்ராய்டரிகளுடன் தைத்துத் தந்திருந்தாள். அவள் எங்கு சென்றாலும் அந்த குடைத்துப்பட்டியை அணிந்திருப்பதால் அனைவரும் அவளை லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் என்று அழைத்தனர். அவளின் நாட்கள் எப்போதும் சிரிப்பிலும் உதவியிலும் நிரம்பியிருந்தது.
Good morning, dear.
Hello there, Red Riding Hood. Be careful on your way.
Such a beautiful day, isn't it?
அக்கம் பக்கத்துக்காரர்களுக்காக காட்டு மலர்களை திரட்டியும் பெரியவர்களின் கூடை பொருட்களை தூக்கி சென்றும் இசை போல கூஞ்சி ஊடிக்கொண்டிருந்தாள். கிராமத்தின் அருகிலிருந்த காடு அவளது மிக பிரியமான இடம். இலைகள் கிசுகிசுக்கும் ஒலி, பைன் மரத்தின் மணம், பாசி பூத்த பாதைகள் எல்லாவற்றையும் ஒரு நண்பரைப் போல அவள் அறிந்திருந்தாள். ஒரு காலை அன்பான சிரிப்புடன் அவளிடம் அம்மா அழைத்து, உன் பாட்டி கொஞ்சம் உடம்பு சரியில்ல, இங்கு பாண்டம் தேன் சூடான சூப் வைத்திருக்கேன், போய் கொடுத்து வா. ஆனா பாதையிலிருந்து விலகாத, யாரிடமும் பேசாத என்று சொன்னாள். லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் உற்சாகமாக தலையாட்டினாள். சரி அம்மா, கவனமாக இருப்பேன். அவள் காட்டு பாதையில் நடந்தபடி சென்றாள். மெல்லிய காலை ஒளி மரங்களில் வழிந்து கொண்டு வந்தது. பறவைகள் இனிய குரலில் கத்தி அவளை வரவேற்கும் போல் இருந்தது. அவள் இனிய துதித்தலை முணுமுணுத்தபடி கூடையாட்டிக் கொண்டு சென்றாள். இப்படி பலமுறை சென்றபடி அவள் எளிதாக பாட்டி வீட்டை அடைந்திருப்பாள். ஆனால் அந்த நாளில் காட்டு கீழெங்கும் ஒரு கூர்மையான இரட்டை கண்கள் அவளை கவனித்துக் கொண்டிருந்தது. அது ஒரு பெரிய சாம்பல் நிற ஓநாய். பழைய கதைகளில் வரும் ஓநாய்கள் அல்ல. இவன் மிகவும் கூர்ந்து நினைப்பவன், கபடமானவன், எப்போதும் தன்னை பற்றியே சிந்திப்பவன். சிறுமியை பார்த்தவுடன் அவன் எண்ணம் ஓடத் தொடங்கியது. தனியாக போகும், நம்பிக்கையோடு நிற்கும் குழந்தை. ஆனால் நேரே பாயக்கூடாது என்று அவன் எண்ணினான். என்னும் தெரியாத மாதிரி பேசணும். அவன் நிசப்தமாக பாதலில் முன்னே வந்து, காலை வணக்கம் குட்டியே என்று மிக மென்மையாக கேட்டான். சிறுமி திடுக்கென நின்றாள். ஆனாலும் மரியாதையுடன், காலை வணக்கம் ஐயா என்றாள்.
ஓநாய் தலையை சைத்தி பாசமாக நடித்தது. இப்படி ஒளிவாங்கும் குட்டிப் பயணி இன்று எங்கு போகிறாள்? சிறுமி தயங்கினாள். அன்னையிடம் சொல்லிக் கேட்டிருந்தாள், யாரிடம் பேசாதே என்று. ஆனால் ஓநாய் மிகவும் அமைதியாகவும் மென்மையாகவும் சிரிப்புடன் இருந்ததால் அவள் ஏமாந்தாள். என் பாட்டி வீட்டுக்குப் போகிறேன், அவருக்கு உடம்பு சரியில்லை என்றாள். சரி சரி, அவள் விரைவில் நலம் பெறட்டும். பாட்டி வீடு தூரமா என்று ஓநாய் கேட்டது. மூன்று பைன் மரங்களைக் கடந்து சிறிய மரப்பாலம் இருந்தாலே என அவள் நேர்மையாக சொன்னாள். அது கேட்டதும் ஓநாய் உள்ளுக்குள் சிரித்தது. நான் முதலில் சென்று விடலாம் என்று அவன் திட்டம் போட்டான். ஆனால் வெளியே மென்மையாக, இன்று காடு அழகாயிருக்கே, நிறைய பூக்கள் மலர்ந்திருக்குது. உன் பாட்டி ஆர்ப்பாட்டமா மகிழ்ந்திருப்பாங்க. கொஞ்சம் மலர் பறித்து கொடுத்து போகலாமே என்று சொன்னான்.
பாட்டிக்கு மலர்கள் பிடிக்கும். அவளுக்கும் அந்த யோசனை ரொம்ப நல்லதாக தோன்றியது. ஆஹா, ரொம்ப நல்ல ஐடியா என்று மகிழ்ந்தாள். ஓநாய் உள்ளுக்குள் கொஞ்சம் சிரித்து, சரி குட்டி, சும்மா டேக் your time என்று சொல்லி நிழல் போல மறைந்தான். அவன் காட்டின் உள்வழிகளில் வேட்டைக்காரனைப் போல அமைதியாக ஓடி பாட்டி வீட்டிற்குச் சென்று கொண்டிருந்தான். இந்நேரத்தில் சிறுமி பாதையிலிருந்து விலகி நீல மணத்தாமரை, டெய்ஸி, ரோஜா போன்ற காட்டு மலர்களை பறித்துக் கொண்டிருந்தாள். அம்மா எச்சரித்தது நினைவில் வராமல் பூக்களில் மூழ்கி இருந்தாள். கூடை கனமாக ஆனது உணர்ந்தபோதுதான், ஐயோ, சீக்கிரம் போகணும் என்று கவலையுடன் பாதைக்கு திரும்பினாள். ஆனால் அதற்குள் ஓநாய் பாட்டி வீடு சென்று விட்டான். அவன் கதவை தட்டினான். யாரது என்று பாட்டியின் மெலிந்த குரல் கேட்டது. சிலிர்க்கும் இனிய குரலில் ஓநாய், நான்தான் லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட் என்றான். உள்ளே வா பாப்பா என்று பாட்டி சொன்னாள். ஓநாய் உள்ளே நுழைந்து தன் திட்டப்படி எல்லாம் செய்துவிட்டான். அவன் பாட்டியை பாதிக்காமல் ஒரு அலமாரிக்குள் பாதுகாப்பாக பூட்டி வைத்து அவளோட ருமால், நைட் கேப், கண்ணாடி எல்லாம் போட்டு படுக்கையில் மூடிக்கொண்டான். சிறிது நேரத்தில் சிறுமி வந்தாள். பாட்டி என்று அழைத்தாள். உள்ளே வா பாப்பா என்று ஓநாய் வயதான குரல் போல நடித்தான். சிறுமி உள்ளே வந்ததும் வீட்டில் ஏதோ வேறு விதமாக இருந்தது. மூடிய கேய்கள், காற்றில் விலங்கு ரோமத்தின் மணம். அவள் படுக்கைக்குச் சென்றாள். பாட்டி, உங்களுக்கு நான் சூப், மலர்கள் எல்லாம் கொண்டு வந்தேன் என்றாள். திடீரென நின்றாள். பாட்டி, உங்களுக்கு இத்தனை பெரிய கண்கள்? உன்னை நன்றாக பார்க்கத்தான் பாப்பா என்றான் ஓநாய் போர்வைக்குள் மறைந்து. ஆஹா, இத்தனை பெரிய காதுகள்! உன் குரலை நன்றாக கேட்கத்தான். சிறுமி இன்னும் அருகே வந்தாள். இத்தனை பெரிய கைகள்? உன்னை பிடிக்கத்தான். அவள் மூச்சு பிடித்துக்கொண்டு, பாட்டி, உங்கள் பற்கள் இவ்வளவு பெரியதா? ஓநாய்க்கு இனி பொய் பேச முடியவில்லை. அவன் போர்வையை தூக்கி உட்கார்ந்து கண்களில் கொடிய ஒளியுடன், உன்னை சாப்பிடத்தான் என்று கர்ஜித்தான். சிறுமி அச்சத்தில் பின்திரும்பி ஓடினாள். அந்த நேரமே கதவு பாம் என்று உடைந்து திறக்கப்பட்டது. கிராமத்தின் மரவெட்டு மிஸ்திரி, வலிமையான நல்ல மனம் கொண்டவர், ஓநாய் தடங்களை பார்த்து பாட்டி வீட்டை சென்று பார்த்திருந்தார். அவர் ஓநாய் பாய்வதை பார்த்து கைகூர்ந்து கோடாரி உயர்த்தினார். ஓநாயை காயப்படுத்த அல்ல, பயமுறுத்த. ஓநாய் பயந்து ஜன்னல் வழியாக காட்டுக்குள் ஓடி காட்டுக்குள் மறைந்தது. அவன் அதே பகுதியில் ஒருபோதும் திரும்பி வரவில்லை. சிறுமி அழுதபடி, பாட்டி, எங்கே இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். வெட்டு மிஸ்திரி அலமாரியை திறந்து பாட்டியை வெளியே கொண்டு வந்தார். பாட்டி சிறுமியை அணைத்துக் கொண்டு அழுதாள். என் பொண்ணு, நீ பாதுகாப்பா இருக்க. பாட்டி, மன்னிச்சிடுங்க, நான் ஓநாயிடம் பேசக்கூடாதுன்னு தெரியும், பாதையை விட்டு விலகக்கூடாதுன்னும் தெரியும் என்றாள். அவள் தலைமுடியில் முத்தமிட்டாள். நீ பாதுகாப்பா இருக்கிறது தான் முக்கியம் பாப்பா. அவர்கள் மூவரும் சூடான சூப்பை குடித்துக்கொண்டு நிம்மதியடைந்தார்கள். அன்று நாளிலிருந்து லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட் எப்போதும் காட்டுப்பாதையில் கவனமாகவும் விழிப்புடனும் நடந்தாள். நல்ல மனம் இருக்கிறது அழகுதான், ஆனால் பாதுகாப்பு இன்னும் முக்கியம் என்பதை அவள் கற்றுக்கொண்டாள். பிறகு காடு பழைய அமைதியை மீண்டும் பெற்றது. சூரிய ஒளி மரங்களில் வழிந்தது. சிறுமி புதிய அறிவுடன் சிரித்தபடி தன் பாதையை தொடர்ந்தாள்.